இந்த ஊறுகாய் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி ஒரு அருமையான ஊறுகாய் தான். அது ஒரு சைட் டிஷ் நல்லா செய்ய போகிறோம். நல்லா சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே மாங்காய் தொக்கு ஊறுகாய் அப்படின்ட்டு நான் ஒன்று போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த ஊறுகாயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் 500க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
பாருங்கள், இது கல்லாமணி மாங்காய், கிளிமூக்கு மாங்காய் அப்படிங்கிறது வந்து 2.5 கிலோ அளவுக்கு இருந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் தோல் இருக்கு இல்லையா, இதோடு எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே இருக்க அந்த விதை பகுதி இருக்கு இல்லையா, இந்த தோலோடு சேர்த்து வரோம் இல்லையா, அதெல்லாம் வெட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு மெஷர்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் பாருங்கள், 600 ml அளவுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன், ஏன்னா 2.5 கிலோ அளவுக்கு மாங்கான்றதுனால 600 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் 150 கிராம் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நமக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம 400 கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு 200 கிராம் அளவுக்கு, 210 220 வரைக்கும் நம்ம போடலாம். நம்மளுடைய மாங்காவோட புளிப்புத்தன்மையை பொறுத்து நம்ம வந்து இந்த உப்போட அளவை கூட குறைக்க பார்த்துக்கணும். நான் வந்து 400 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்க ரெட் சில்லி பவுடர். இது காம்பெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இதை மிக்சிலேயே வந்து பொடி பண்ணி வச்சுட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்குகிற பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மாங்காய் ஊறுகாயை நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து 2.25 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து 420 கிராம் அளவுக்கு நான் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். நமக்கு ஒரு சில நேரம் வந்து கெட்டு போயிடுது இல்லையா, ஊறுகாய் வந்து கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உப்பில் இருக்க ஈரத்தன்மையில் தான் நமக்கு கெட்டு போகும்.
உப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், ஈரத்தன்மை எல்லாமே போயிடுச்சு. நான் வந்து 50 கிராம் அளவுக்கு நம்ம வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். வெந்தயத்தை வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து வறுக்க வேண்டாம். ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் வெந்தயம் வந்து அதோட ஸ்மெல் வந்து இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு வாசம் வந்துருச்சு. இப்போ வாசம் வந்த உடனே இதுலேயே கடுகு போட்டுக்கலாம். கடுகுமே வந்து லேசாக சூடு பண்ணால் போதும். இதையும் போட்டுக்கலாம். 150 கிராம் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், 2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் போடும் போது கடுகெல்லாம் வறுக்கவே மாட்டாங்க. அப்படியே பச்சையாகவே வறுத்து பச்சையாகவே பொடி பண்ணிடுவாங்க. அது ஒரு தனி சுவையில் இருக்கும். நான் லேசாக அந்த மாதிரி சூடு பண்ணிக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி சூடாகி கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே நம்ம வறுத்தரலாம். நீங்கள் ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா இந்த கடுகு வந்து கருகி போயிடும். அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து கசப்பு சுவை ஜாஸ்தி வந்துடும். அதனால் நம்ம வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து பாத்திரத்தில் கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், பொடி பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து பொடி பண்ணிட்டாலே போதும். பார்க்குறதுக்கே பாருங்கள், கலரே மாறாமல் நல்லாயிருக்கு பாருங்கள். இல்லைன்னா ஒவ்வொரு நேரம் நம்ம அரைக்கும் போது என்னாகும், ஒரு பிளாக் கலரில் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இருப்பு சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். 600 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, ரெட் சில்லி பவுடர், இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், இந்த பொடியும் சேர்த்துடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியிற வரைக்கும் மட்டும் நமக்கு வந்து இந்த அடுப்பு ஆனில் இருந்தால் போதும். பாருங்கள், இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஜீரணம் ஆகும், அதுக்காக அந்த ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மஞ்சள் தூள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்திட்டு இந்த வெல்லத்தையும் இதுலேயே சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாங்காய் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு போட்ட உடனே நமக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஆறிடும் இல்லையா, அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாங்காய் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடலாம். நம்ம கலந்து வச்சுருக்கிறதோடு எடுத்து அப்படியே போட்டுடலாம். நம்ம எல்லா மாங்காய் எல்லாம் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே போட்டுட்டோம் இல்லையா. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ்லேருந்து இதை எடுத்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே எங்கே போச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம போட்ட உடனே இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நாளைக்கு எடுத்து பார்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி எண்ணெயெல்லாம் நல்லா மொதந்து அப்படியே வந்துடும். தெரியுதுங்களா? இப்போ எண்ணெய் எல்லாமே பாருங்கள், நல்லா அப்படியே எல்லாத்தையும் அமுக்கி விடவும் எல்லாமே எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து வச்சுருக்கோம். ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. அதுக்குள்ளேயே இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஊறுகாயை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 நாள் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், 3 மணி நேரம் வெயிலில் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து சூப்பராக ஆயிரும். அதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா பீங்கான் ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.
அதாவது எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு கரண்டியை போட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தராக கரண்டியை போட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு பெரிய பீங்கான் இதில் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன கண்ணாடி பாட்டில் வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு வாரத்துக்கு தேவையானதை அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு டேபிள் மேலே வச்சுக்கோங்க. சாப்பிட்டு காலியானதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஈரமே இல்லாத ஒரு கரண்டியை எடுத்து மறுபடியும் அந்த பாட்டிலை விளக்கிட்டு மறுபடியும் அதில் ஊறுகாயை போட்டு வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது, நல்லா ஜம்முன்னு இருக்கும். நான் சொன்ன சீக்ரெட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல அருமையான மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.